எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Success T N P S C Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் உள்ள தமிழ் ஆங்கில சொல் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆர்டிகுலேட்ரி ஃபோனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலி பிறப்பியல் அப்படிங்கிறது தமிழ் சொல், ஓகேங்களா? கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யொலி, ஓகேவா? வவ்வல்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் தெரியுமா? ஏஇஐஓயு இந்த அஞ்சு தான் வவ்வல்ஸ் அப்படின்னு சொல்லி, அதாவது அதுதான் உயிரொலி, ஓகேங்களா? வவ்வல்ஸ் உயிரொலி, கான்சோனன்ட்னா மெய்யொலி, ஓகேங்களா? நேசல் கான்சோனன்ட் சவுண்டு, நேசல்னாலே மூக்குக்கு ஊற்றுற இந்த ம லிக்யூடெல்லாம் நேசல் லிக்யூட் அப்படின்னு தானே சொல்லி தருவாங்க, மூக்கு அடைச்சிருந்தது அந்த மாதிரி இருந்ததுன்னா. ஸோ நேசல் கான்சோனன்ட் சவுண்ட் அப்படின்னா மூக்கொலி, ஓகேங்களா? எப்பிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு. ஆல்ரெடி நம்ம இன்ஸ்கிரிப்ஷன்னா என்னென்னு பார்த்தோம், கல்வெட்டுன்னு பார்த்தோம். மேனுஸ்கிரிப்ட்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம், கையெழுத்து படி அப்படின்னு பார்த்தோம், ஓகேங்களா? எப்பிகிராஃப்னாலும் என்னது தான், கல்வெட்டு, ஓகேங்களா? வேற என்ன பார்த்தோம், ஆர்த்தோகிராஃபி அப்படின்னு பார்த்தோம். ஆர்த்தோகிராஃபினா எழுத்து இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆறாவது வேர்டு பாருங்கள். ஆறாவது வேர்டு என்னது, லெக்சிகோகிராஃபி. ஆறாவது வேர்டு என்னது, லெக்சிகோகிராஃபி அப்படின்னா இந்த லெக்சிகன் டிக்ஷனரி அப்படின்னே முந்தி ஒன்று உண்டு. அகராதினா ஒன்றும் இல்லைம்மா, டிக்ஷனரி அவ்வளோதான். அந்த அதாவது இப்போ நம்ம தமிழ் டு இங்கிலீஷ் தான் நம்ம வச்சு, இங்கிலீஷ் டு தமிழ் டிக்ஷனரி தான் நம்ம வச்சுருப்போம். சில பேர் வேறு மொழியில் உள்ளவங்க அப்படி அப்படி அது வந்து டிஃபர் ஆகும், ஓகேங்களா? அந்த லெக்சிகோகிராஃபினா என்னென்னா அகராதி இயல், அதான், ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஃபொனிம் அப்படின்னா ஒலியன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், பிக்டோகிராஃப். எப்பிகிராஃப்னா கல்வெட்டு, எப்பிகிராஃப்னா கல்வெட்டு. பிக்டோகிராஃப்னா என்னது, சித்திர எழுத்து. பிக்சர்னா என்னது, ஒரு ஓவியம் அந்த மாதிரி. ஓவியத்துக்கு என்ன ஒரு பேர் என்ன, சித்திரம். ஸோ பிக்டோகிராஃப்னா சித்திர எழுத்து. கான்சோனன்னா மெய்யொலி. நேசல் கான்சோனன்னா, நேசல்னாலே மூக்கு, ஸோ மூக்கொலி. வவ்வல்ஸ்னா உயிரொலி, ஓகேங்களா? அப்புறம் ஃபஸ்ட்டு ஒன் என்ன பார்த்தோம், ஆர்டிகுலேட்ரி ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம். ஆர்டிகுலேட்ரி ஃபொனட்டிக்ஸ்னால் என்னது, ஒலி பிறப்பியல், ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா, நெக்ஸ்ட் யூனிட்ல உள்ளது பார்க்கலாம். ட்ரைப்ஸ். ட்ரைப்ஸ் அப்படின்னா பழங்குடியினரை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? எஸ்சி எஸ்டி அப்படி சொல்லுவாங்க, scheduled caste and scheduled tribes, அந்த இதுதான் பழங்குடியினர். ட்ரைப்ஸ்னால் பழங்குடியினர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிளேன் அப்படின்னா சமவெளி, பிளெயினாக இருக்கிறது, சமமாக சமவெளியை தான் நம்ம பிளேன் அப்படின்னு சொல்கிறோம். மலை முகடை நம்ம என்ன சொல்கிறோம் இங்கிலீஷ்லனா ரிட்ஜ் அப்படின்னு சொல்கிறோம், ஓகேங்களா? இதை தான் ஒரு தடவை எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ரிட்ஜ்னா மீனிங் என்னது, மலை முகடு.
அப்போ இதை ஏதோ மாற்றி கொடுத்துருந்தாங்க. அப்போது பள்ளம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ கொடு, அதாவது இதுக்கோட எதிர்ச்சொல்லோ எப்படியோ கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அதனால் நீங்கள் எப்போதுமே பொறுத்துக்க கேட்டிருக்காங்களா, அதாவது பொருள் கூறுக கேட்டிருக்காங்களா, எதிர்ச்சொல் கூட்டிருக்காங்க கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் ஆன்சர் டிக் பண்ணணும். இப்போ விழுப்பம் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு நேராக என்ன ஞாபகம் வரும்? சிறப்பு அப்படிங்கிறது தான் ஞாபகம் வரும். ஓகேங்களா? அப்புறம் டக்குன்னு நம்ம போய் சிறப்புன்னு கொடுத்துடக்கூடாது. ஒருவேளை அவங்க எதிர்ச்சொல் கேட்டிருந்தாங்கன்னா, சில சொல்லுக்கு எதிர்ச்சொல் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் சில சொல்லுக்கு திடீர்னு எதிர்ச்சொல் கேட்பாங்க. அதனால் நம்ம அந்த வேர்டை பார்த்தோன்னா நம்ம பொருள் தான் படிச்சிருப்போம், டக்கு டக்குன்னு பொருள் தான் படிச்சிருப்போம் அப்படின்னு டிக் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்த வேர்டு என்னது? லோக்கஸ்ட். லோக்கஸ்ட்னா வெட்டுக்கிளி. இது ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்களே லோக்கஸ்ட் அப்படின்னு சொல்லி. அடுத்து பாருங்க, பிளேன்னா சமவெளின்னு பார்த்தோம். வேலினா என்னது? பள்ளத்தாக்க தான் நம்ம என்ன சொல்கிறோம்? வேலி. அதாவது வீன்னு போடுதோமா, அந்த வீக்குள்ளே இப்படி குளிஞ்சு உள்ள பள்ளம் கிடக்கிற மாதிரி இருக்கா? ஸோ we அப்படின்னா, அதாவது வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளேன்னா சமவெளி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பாருங்க, லெப்பர்ட் அப்படின்னா சிறுத்தை. ஓகேங்களா? லெப்பர்ட்னா என்னது? சிறுத்தை. அடுத்து திக்கட் அப்படின்னா புதர். பட்டுனா நமக்கு தெரியும், மொட்டை தான் நம்ம, அதாவது மலர், மலருக்கு முந்தின ஸ்டேஜ் இப்படி ம இது கூ இது குவிஞ்சி இருக்கும்ல அந்த மொட்டு, அந்த நிலையை தான் நம்ம பட் அப்படின்னு சொல்கிறோம். திக்கட் அப்படின்னா புதர், புதர்லாம் இருக்கும்ல காடு, காட்டில் உள்ள புதர், அதை தான் நம்ம திக்கட் அப்படின்னு சொல்கிறோம். லெப்பர்ட்னா சிறுத்தை விலங்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, டிசீஸ். டிசீஸ்னால் என்னது? நோய். ஓகேங்களா? நிறைய நோய் பரவிட்டு வருது இப்போ, இந்த கொரோனாலாம் பரவிட்டு வந்துல, அதான் நோய். டிசீஸ்னால் நோய். ஹெர்ப்ஸ் அப்படின்னா, ஹெர்ப்ஸ்னால் மூலிகை, மூலிகைகளை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஹெர்ப்ஸ். இந்த இது துளசி, தூதுவளை, அந்த மாதிரி அரிய வகைகள், அது எல்லாத்தையுமே நம்ம என்ன சொல்கிறோம்? மூலிகைகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், மில்லட்ஸ். மில்லட்ஸ்னால் நமக்கு தெரியும், மில்லட்ஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி இப்போ விளம்பரத்துலேயே நிறையா போடுறாங்க, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்குறாங்களே. மில்லட்ஸ் அப்படின்னா சிறு தானியங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச தானியங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். அவங்கள தான் என்ன சொல்கிறாங்க? ஆடிட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, பட்டய கணக்கர். அப்புறம் பாருங்கள், சைடு எஃபெக்ட். சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு. இப்போ இந்த மாத்திரை குடிச்சா ஏதாவது சைடு எஃபெக்ட் பண்ணுமாப்பா, இப்போ நான் இப்போ த தலைவலிக்குன்னு ஒரு மாத்திரை குடிக்கேன், அது வேறு ஏதாவது செய்யுமாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்போம்ல டாக்டர்ஸ்ட்டு. அப்புறம் ஆன்டிபயோட்டிக், அதாவது சளி பிடிச்சாலே ஒரு சளி மருந்து, அப்புறம் காய்ச்சல் இருந்தால் காய்ச்சல் மருந்து, அப்புறம் ஒரு நுண்ணுயிர் முறி, இந்த ஆன்டிபயோட்டிக்னு ஒன்று கொடுப்பாங்க, அப்படின்னா தான் சளி சரியாகும் அப்படின்னு சொல்லி. ஆன்டிபயோட்டிக்னா அந்த நுண்ணுயிரை முறிக்கிறது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஜீன். ஜீன் படி வந்திருக்கு இப்போ அந்த கேரக்டர் வந்து அவங்க அப்பா அம்மா ஜீன் படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ மரபணு. அடுத்து பாருங்க, அலர்ஜி. அலர்ஜி ஆகிட்டு அப்படி சொல்லுவாங்க தெரியுமா? இந்த நம்ம ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஊசி போட்டு பார்ப்பாங்க, இவங்களுக்கு ஏதாவது அலர்ஜி ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்பாங்க, ஒரு ஊசி மாதிரி போட்டு பார்ப்பாங்க. ஸோ அலர்ஜினா ஒவ்வாமை. ம மெடிக்கல் டேர்ம்ஸ் இதில் ரெண்டு என்ன இருக்குது? சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் முறி, ஜீன்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை. ஓகேங்களா? ஆடிட்டர்னா பட்டய கணக்கர். நெக்ஸ்ட் வேர்டு பாருங்க, பஞ்சுவேஷன். பஞ்சுவேஷன் இப்போ கூட நமக்கு நிறுத்தற்குறி, அது நமக்கு புள்ளியா, அரை புள்ளியா, கால் புள்ளியா, முக்கால் புள்ளியா, அந்த கொஸ்டின் மார்க்கா ஆச்சரியக்குறியா அப்படின்னு சொல்லி நமக்கு இப்போ கூட நமக்கு போர்ஷன் டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் கூட அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறுத்த குறியீடு எழுதுறோம்ல, அதான் இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்க, பஞ்சுவேஷன். இந்த மாதிரி குழப்பமாக கொடுத்துட்டு அதை நம்மளை ஒழுங்குபடுத்த சொன்னாங்கன்னா அது ஜம்பிள்டு சென்டென்ஸ். இந்த மாதிரி உள்ளதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்னா நம்ம வியர் பண்ணுறோம்ல, ஜுவல்ஸோ இல்லை காதுக்கோ கழுத்துக்கோ ஏதோ ஒன்று நம்ம வியர் பண்ணுறோம்ல, அந்த அணிகலன்களை தான் ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்னா அணிகலன்கள். ஆர்னமெண்ட் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அணிகலன். ஓகேங்களா? ஒருமை பன்மையும் பார்த்துக்கோங்க. இக்கு இங்கு அந்த விட்ற விட்டுறாதீங்க. அது மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பொருள் கொடுத்துருக்காங்களா, எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்களா, ஏன்னா நான் இந்த இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? டேலண்ட் அப்படின்னா திறமை. ஓகேங்களா? உனக்கு இருக்க டேலண்ட் என்னப்பா? சில பேர் நல்லா பேசுவாங்க, நிறைய பேர் நல்லா ஆடுவாங்க பாடுவாங்க, ஒவ்வொருத்தருக்குள்ள திறமை. அடுத்து பாருங்க டிரான்ஸ்லேஷன். டிரான்ஸ்பிளான்டேஷன்னா வேற, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நேத்தைக்கு பார்த்தோம். டிரான்ஸ்லேஷன்னா என்னது? மொழிபெயர்ப்பு. ஓகேங்களா? இப்போ வந்து திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் ஜியூபோ டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு, மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதே மாதிரி திருக்குறளை இத்தாலி மொழியில யார் மொழிபெயர்த்திருக்காரு? வீரமாமுனிவர் மொழிபெயர்த்திருக்காரு. அதுதான். ஓகேங்களா? டிரான்ஸ்பிளான்டேஷன்னா நம்ம உறுப்பை மாற்றி அறுவை சிகிச்சை பண்ணுறது. ஏதோ உறுப்பு நமக்கு சரியில்லைன்னா நல்ல உறுப்பு ஒருத்தங்கிட்ட இருந்து நம்ம வாங்கி அந்த சிகிச்சை பண்ணிக்கிறது, அது டிரான்ஸ்பிளான்டேஷன். இது டிரான்ஸ்லேஷன்னா மொழிபெயர்ப்பு. அவேர்னஸ், அவேர்னஸ்னால் இப்போ இந்த மாதிரி நிறைய அவேர்னஸ் கொடுக்காங்கல்ல, இப்போ மே மேரத்தான்லாம் வச்சு அவேர்னஸ் கொடுக்காங்க, இல்லைன்னா ஏதாவது மீட்டிங் மாதிரி கான்ஃபரன்ஸ் மாதிரி வச்சுலாம் அவேர்னஸ் கொடுக்கறது. ஓகேங்களா? விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, அதை பற்றி அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுத்துறது, அவேர்னஸ்னால் விழிப்புணர்வு. அடுத்து பாருங்கள் ரிஃபார்ம், சீர்திருத்தம், எழுத்து சீர்திருத்தம் அப்படிலாம் உண்டு. ரிஃபார்ம் அப்படின்னா ஒரு இருக்கிற ஃபார்ம்லேருந்து ரீஃபார்ம் பண்ணுறது, அந்த ஃபார்மை மாற்றுறது. ஓகேங்களா? ஒரு ஏதோ ஒரு இருக்குது, அதை சீர்திருத்தம் செய்கிறது. ஓகேங்களா? அதான் ரிஃபார்ம். அடுத்து பாருங்க கிராஃப்ட்ஸ். கிராஃப்ட்ஸ்லாம் கைவினை பொருட்கள், கை மூலமாக நம்ம செய்கிறோம்ல, அதுதான் கை கிராஃப்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து பாருங்க ஃப்ளூட், புல்லாங்குழல் தான் இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்லுவோம்? ஃப்ளூட் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரம் என்ன சொல்லுவோம்? முரசு. முரசு கொட்டுறாங்கல்ல, அந்த இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ட்ரம் அப்படின்னு சொல்கிறோம். ஃப்ளூட்னா புல்லாங்குழல். அடுத்து பாருங்க பாஸ்கட்ரி அப்படின்னா பாஸ்கட்ரி, பாஸ்கெட்னாலே என்னது? ஏதோ ஒரு கூடை, குப்பை கூடையை தான் நம்ம பாஸ்கெட் அப்படின்னு ஆக்சுவலாக சொல்லுவோம். ஸோ கூடை முடையிறது தான் நம்ம பாஸ்கட்ரி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? கூடை முடையிறதை நம்ம என்ன சொல்கிறோம்? பாஸ்கட்ரி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள் நிட்டிங் அப்படின்னா பின்னுதல். இப்போ கூ வேறு ஏதாவது ஒன்று இந்த பின்னுறோம்ல, அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க? நிட்டிங், கேஎன்ஐ டிடிஐஎன்ஜி. ஓகேங்களா? ஹார்ன் அப்படின்னா கொம்பு. இப்போ மாடுக்கு கொம்பு இருக்கும், அந்த மாதிரி கொம்பை தான் ஹெச்ஓஆர்என். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் ஆர்டிஸ்ட் அப்படின்னா கலைஞர். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆர்டிசன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கைவினைஞர். கிராஃப்ட்னா கைவினை பொருட்கள்பா. ஆர்டிசன் ஏஎன் அந்த லாஸ்ட் முடிஞ்சிருக்கு அப்படின்னா கைவினைஞர். அதே இது ஆர்டிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா கலைஞர். ஓகேங்களா? ஆர்ட்னாலே கலை. அடுத்து பாருங்க ரிட். ரிட்னா ச இந்த சடங்குகள்லாம் செய்வாங்கல்ல, இந்த கோயில்களில் செய்கிறது, ஏதாவது விழாக்களெல்லாம் இந்த ச சமய சடங்குகள் அந்த மாதிரி சடங்குகளில் தான் ரிட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்ஐ டிஇ, ஆர்ஐஜிஹெச்டி இல்லை, ஆர்ஐஜிஹெச்டினா நமக்கு உரிமை அப்படின்னு பொருளாயிரும். ஆர்ஐடிஇ அப்படின்னா சடங்கு அப்படின்னு ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க த்ரெட். இயல் ஆறில் உள்ள வேர்ட்ஸ் பாருங்க. த்ரெட்டு. ஓகேங்களா? த்ரெட்டுனா என்னது? நூல். நம்ம இப்போ துணி தைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் என்ன பயன்படுத்துகிறோம்? நூல் தான் பயன்படுத்துகிறோம். ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? த்ரெட் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று லூம் அப்படின்னா தறி. அந்த மொத்தமாக நெய்யறதுக்கு இந்த துணி சேல்ஸ் பண்ணுறவங்க, இந்த பொட்டிக்ஸ் வச்சுருக்கவங்கலாம் சில பேர் இந்த லூம்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க தறி வச்சு அவங்க தானாகவே அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிடுவாங்க. அதுதான் தறி. ஓகேங்களா? துணி நெய்கிறது. ஓகேங்களா? அது டைரி ஃபார்ம் அப்படின்னா பால் பண்ணை. அதாவது இதை நான் எப்படி நான் ஞாபகம் வச்சுப்பேன்னா, இந்த டைரி டிஏஐஆர்ஒய், இன்னொன்று வந்து டிஐஏஆர்ஒய், அதாவது ரெண்டுமே ப்ரொனவுன்சியேஷன் ஒன்று தான், ஆனால் மீனிங் வேறு. டெய்லி எழுதுறது தானே நம்ம டைரி, அதுக்கு வந்து டெய்லி அப்படின்னா டிஏஐன்னு தான் வருது. ஸோ ஆனால் அதுக்கு ஸ்பெல்லிங் மாறும். டிஐஏஆர்ஒய்னா தான் நம்ம டெய்லி ஒரு டைரி எழுதுவோம்ல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டைரி, ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு நாளாக எழுதுவோம்ல, அது வந்து அப்படி மாறி வரும். டெய்லி எழுதுறது டிஐஏஆர்ஒய். ஆனால் இந்த மாதிரி பால் பண்ணை, இந்த டைரி மில்க் சாக்லேட்டில் கூட இந்த இப்போ இதில் இருக்க இந்த முப்பத்தொம்போதாவதுல இருக்கிற இந்த ஸ்பெல்லிங் தான் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஓகேவா? டிஏஐஆர்ஒய், ஏன்னா அதுவும் பால்லாம் மிக்ஸ் பண்ணி செய்கிறது தானே. ஸோ டைரி ஃபார்ம் அப்படின்னா பால் பண்ணை. அதே இது டிஐஏஆர்ஒய்னா அந்த தின குறிப்பு எழுதுவோம்ல, அதுதான் அந்த இது. ஓகேங்களா? டேனிங் அப்படின்னா நிட்டிங்னா என்ன பார்த்தோம்? அந்த பின்னுதல் அப்படின்னு பார்த்தோம். இது வந்து டேனிங். டேனிங்னா தோல் பதனிடுதல். ஓகேங்களா? டேனிங்னா தோல் பதனிடுதல். பாஸ்கட்ரினா முப்பத்தி ரெண்டாவது பாருங்க, பாஸ்கட்ரினா கூடை முடைதல். நிட்டிங்னா பின்னுதல். முப்பத்தி மூணாவது நிட்டிங்னா பின்னுதல். டேனிங் நாற்பதாவது பாருங்க, டேனிங்னா தோல் பதனிடுதல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க ஸ்டிச். ஸ்டிச் பண்றதுன்னா என்னது? தையல், தைக்கிறது. ஓகேங்களா? ஃபேக்ட்ரினா என்ன? ஏதோ இப்போ சுகர் ஃபேக்ட்ரினா சர்க்கரை ஆலை. ஃபேக்ட்ரிங்கிறது என்னது? ஆலை. ஓகேங்களா? ஹார்பர்னா துறைமுகம் அப்படிலாம் சொல்கிறோம்ல, ஃபேக்ட்ரினா ஆலை. டையிங் சாயம் பூசுறது, துணிகளுக்கோ இல்லைன்னா தலைக்கோ சாயம் பூசுறாங்களா, டிஒய்இஐஎன்ஜி. ஓகேங்களா? அந்த ஸ்பெல்லிங்கும் பார்த்து வச்சுக்கோங்க. ஒருவேளை அந்த சாயம்ங்கிறத கொடுத்து இதை நமக்கு கேட்டாங்கன்னா நமக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுறக்கூடாது பார்த்தீங்களா, அதுக்காக. அடுத்து பாருங்க ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடை. இது ஆல்ரெடி பார்த்தோம்னு நினைக்கிறேன். ரெடியாக நம்ம ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற ட்ரெஸ்ஸை தான் நம்ம ஆயத்த ஆடை. நம்ம உடுத்துறதுக்கு ஆயத்தமாக இருக்குது, ரெடியாக இருக்குது. ஸோ ரெடிமேட் ட்ரெஸ். ஓகேங்களா? அடுத்து பாருங்க இக்விஸ்ட்ரியன் அப்படின்னா குதிரை ஏற்றம். ஓகேங்களா? இக்விஸ்ட்ரியன்னா என்னது? குதிரை ஏற்றம். அடுத்தது பாருங்க ஹீரோ, த ஹீரோ, படத்தோட ஹீரோவை கதாநாயகன், ஹீரோயினை கதாநாயகி அப்படி சொல்கிறோம். இக்விஸ்ட்ரியன்னா குதிரை ஏற்றம். ஓகேங்களா? இந்த குதிரை ஏற்றம் வந்து யாரெல்லாம் படிச்சிருப்பாங்கன்னு பார்த்துருக்கோம். இந்த முத்துராமலிங்க ஐயர் அவங்கெல்லாம் படிச்சு, சாரி முத்துராமலிங்க தேவர் அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படின்னு நிறைய பேரோட அந்த ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போது வாள்வீச்சு படிச்சிருக்காங்க, வில் பயிற்சி படிச்சிருக்காங்க அப்படிலாம் நம்ம படிப்போம்ல, அதில் வரும் அப்படி தானே.
அப்புறம் யாரெல்லாம் அது அது யாரோட ஹிஸ்ட்ரி கீழெல்லாம் அது வருங்கிறத வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். த ஹீரோனா கதாநாயகன். சீஃப் மினிஸ்டர் சிஎம் அப்படி சொல்கிறோம், முதல் அமைச்சர். ஓகேங்களா? லீடர்ஷிப் தலைமை பண்பு, லீடர் யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். லீடர்ஷிப்னா தலைமை பண்பை தான் நம்ம என்ன சொல்கிறோம், லீடர்ஷிப் அப்படின்னு சொல்கிறோம். சீஃப் சிஎம், அப்புறம் லீடர்ஷிப், சப்போர்ட். இப்போ நம்ம சப்போர்ட் யாருக்கு, ஆதரவு யாருக்கு இப்போ அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல. இப்போ அதாவது இவங்களுக்கு இப்போ ஒரு லீடரை செலக்ட் பண்ணுறாங்கன்னா இப்போ இவங்களுக்கு சப்போர்ட்டாக யார் பண்ணுறீங்க, எல்லோரும் ஹேண்ட்ஸ் ரைஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல. ஸோ சப்போர்ட்னா ஆதரவாக இருக்கிறது. டேக்ஸ் அப்படின்னா வரி கட்டுறது பேர் தான் என்னது, டேக்ஸ். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் விக்ட்ரி. விக்ட்ரினாலே வெற்றி. ஓகேங்களா? விக்ட்ரினா வெற்றிங்கிறது தான் பொருள். அடுத்து பாருங்க member of legislative assembly M L A, அதை தான் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னு சொல்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர், அவர் பேர் தான். நம்ம பாலிட்டியில் படிச்சிருப்போம், சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கு என்ன வயது, தகுதி, அது எல்லாமே படிச்சிருப்போம்ல. தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் சேரிட்டி அப்படின்னா தொண்டு. நேற்றுக்கு சேரிட்டின்னு பார்த்தோம், ஈகை அப்படின்னு ஒரு பொருள் பார்த்தோம். ஈகைனா என்ன, கொடுக்கறது. தொண்டு செய்கிறதுனா என்ன, அடுத்தவங்களுக்கு ஒன்று செய்கிறது, அடுத்தவங்களுக்கு ஒன்று செய்கிறது, இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு ஒன்று கொடுக்கறது, எல்லாம் ஓகே, ஒன்று தான். ஓகேங்களா? செயின்ட் அப்படின்னா ஞானி. இப்போ Saint Ignatius college, Saint John's college அப்படின்னு சொல்றாங்களா, அதில் எஸ்டி அப்படின்னு போடுறாங்களா, அது இதுதான் எஸ்ஏஐஎன்டி, அதை தான் சுருக்கி எஸ்டி சென்ட் அப்படின்னு போடுறாங்க. ஸோ ஞானி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க ஃபிலாசபி. ஃபிலாசபினா தத்துவம். ஓகேங்களா? தத்துவம், தத்துவவியல், அதுக்கு ஏற்றாப்புல ஃபிலாசபினா தத்துவம். ஓகேவா? அடுத்து பாருங்க ரிஃபார்ம், ஆல்ரெடி பார்த்தோம், சீர்திருத்தம். ரிஃபார்ம்னா என்ன பார்த்தோம், சீர்திருத்தம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க ரேஷ்னல் அப்படின்னா, ரிஃபார்ம்னா என்ன பார்த்தோம், சீர்திருத்தம். இருக்கிற ஃபார்ம்ல இருந்து ஒரு ரீஃபார்ம் பண்றது சீர்திருத்தம். ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கப்படுபவர் யார்? தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரேஷ்னல்னா பகுத்தறிவு. இன்டெகிரிட்டி, இது நேரத்தைக்குள்ளதுலேயே பார்த்தோம். இன்டெகிரிட்டினா நேர்மை, சின்சியாரிட்டினா வாய்மை, டிக்னிட்டினா கண்ணியம் அப்படிலாம் பார்த்தோம்ல. ஸோ ஓகே, அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னாலும் குறிக்கோள். ஓகேங்களா? அப்ஜெக்டிவ்ஸ் ஒரு கட்டுரையில் ஃபஸ்ட் எழுதுறது என்னது, குறிக்கோள். அடுத்து பாருங்க கான்ஃபிடென்ஸ். கான்ஃபிடென்ஸ்னால் நம்பிக்கை. நம்பிக்கையோட எல்லாரும் படிங்க. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இதோட கான்ஃபிடென்ஸோட படிங்க. அடுத்து பாருங்கள் டாக்டரேட், இது நேற்றுக்கே பார்த்தோம். டாக்டரேட் இது நேற்றுக்கே பார்த்தோம், முனைவர் பட்டம். ஓகேங்களா? டாக்டரேட்னா முனைவர் பட்டம். டாக்டரேட்னா முனைவர் பட்டம். ஓகேவா?
டாக்டரேட்னா முனைவர் பட்டம். அதே இது டாக்டரின் அப்படின்னா கொள்கை. வெறும் டாக்டர் டிஓசி டிஓஆர் அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா மருத்துவர், அவ்வளோதான். ஓகேங்களா? டாக்டரின் டிஓசி டிஆர்ஐஎன்இ அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா கொள்கை அப்படின்னு அர்த்தம். டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம். அடுத்து பாருங்க, யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? University. Anna university, Manonmaniam Sundaranar university, அப்புறம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அப்படிலாம் சொல்கிறோம்ல. அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம் செய்கிறது. ஓகேங்களா? அக்ரிமெண்ட் போட்டுக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், அது ஓகே தானே. கான்ஸ்டியூஷன் இது கூட நமக்கு பாலிட்டியில் வரும். கான்ஸ்டியூஷன் அதுதான் ஃபஸ்ட்டு, அதுதான் அந்த பாலிட்டியில் ஃபஸ்ட்டு சிலபஸில் உள்ள ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கே என்னது தான்? அரசியலமைப்பு, அந்த சட்டங்கள் அது எல்லாத்தையும் பார்க்குறது தான். ஓகேங்களா? அரசியலமைப்பு அது இங்கிலீஷில் கான்ஸ்டியூஷன் அப்படி சொல்கிறாங்க. Round table conference, round table கான்ஃபரன்ஸ்னால் வட்டமேசை மாநாடு. நிறைய தடவை வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். அதில் சில ஒன்றே ஒன்றில் தான் கலந்துருப்பாரோ. காந்தியடிகள் எதில் எதில் கலந்துருப்பாருங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓட்டிங், டபுள் ஓட்டிங், ரெட்டை வாக்குரிமை தான் என்னது? டபுள் ஓட்டிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவ்வளவுதான். எயித்தில் உள்ள தமிழ் ஆங்கில சொல் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங்.